பிரச்சனை சிங்களனுக்கு என்ன? எல்லை தாண்டி வர்றவன் மீனவன்கிறது பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வருபவன் மக்களே, எனது வீர தமிழ் நெஞ்சங்களே. இப்ப நான் வந்து உட்கார்ந்தேன், ஒரு தடவை தொடுறா, இப்ப நான் கெஞ்சிரல்ல,
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அது மாதிரி நான் வந்து உட்கார்ந்தவனை தொடு பாப்போம். இப்ப தொடு என் மீனவனை தொடுறா பாப்போம்.
ஏதோ ஏரியா ஹலோ ஏரியா சொல்லு.
தொடா.
ஏன் கத்துற?
ஏன் இந்தவரா ஒவ்வொரு படகுலையும் ரெண்டு பேரை ஏத்தோண்டா வீரனை, நெய்தல் படை வீரனை நானே பயிற்சி விட்டு ஏத்துறேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வலுவான ஆயுதங்களை கொடுப்பேன், நீ கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய கையெறி குண்டுகளை கொடுப்பேன். கிட்ட நெருங்கினா தூக்குடா தூக்குடா.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா, எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு லேடன் பேசுறியா?
லேடன்னா
பின் லேடன்.
தூக்குடா. அதை சர்வதேச பிரச்சனை ஆகட்டும்டா, சந்திக்க போறது நான். என்னடா எங்க ஆத்தாலக்க தாலி இருக்கிறத வேடிக்கை பார்க்க வந்தோம் நினைச்சாடா?
அப்போ தீவிரவாதிகளோட உனக்கு மட்டும் தான் தொடர்பு இருக்கா?
ஐயா, இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்மளா நம்ம நம்பாட்டி போயா.
இதுவரை இந்த நிலத்தில் நீங்க பார்த்த அரசியல் இல்லை.
ஆறாது உள்ள வேண்டா கத்துறது.
இது முழுக்க முழுக்க மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு காதலிக்கிற இளைஞர்களின் எழுச்சி கூட்டம்.
இப்ப சொல்லிக்கிட்டே கேட்கல, அறிவு கட்ட வேணாம்.
இன்னைக்கு எங்க ஐயா பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்கிறாரு. என்ன எங்க கோட்பாடே தான். எங்க ஐயாவுக்கு எங்களுக்கும் ஒரே கோட்பாடு தான்.
அவனா நீ
என்ன எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு.
ஆஹா பிரமாதம், கவிதை கவிதை படி.
இதான் எங்கள் கோட்பாடு. படையாச்சி நான் என்னடா ரெண்டு கோடியா அதுக்கப்புறம் ஒன்றையா அதுக்கப்புறம்.
என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுடா, ஐநூறு ரூபா கேட்ட பத்தியா பெருமையா இருக்கா?
கவுண்டன் நான் ரெண்டு கோடியா அதுக்கேற்ப கொடுறேன், ஒரு கோடியா அதுக்கேற்ப கொடுறேன்.
ஆனா ஐநூறு ரூபா கேட்ட உனக்கு இந்த அண்ணனால அஞ்சு பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போதா தம்பி.
குடு பிள்ளை நான், முதலி நான், ரெட்டியார், செட்டியார், நாயுடு, நாடார், கோனார்.
இனச்சண்டை, மதச்சண்டை, மொழிச்சண்டை, இப்படி பல சண்டைகளுக்கு மைதானம் அமைத்து உங்களை சந்தோஷப்படுத்த என் அரசு தயாராக இருக்கின்றது.
தளபதி. அப்ப கடாவி வந்து கீழே படுத்து துப்பாக்கி வச்சு மேல வந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க.
வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
மழை பெய்யுது, வானவில் போடுது. அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. மழை பெய்யுது, வானவில் வரவேற்குது, பத்தாக்குறை சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான்.
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
என்னடா என்ன போய் பொய்யெல்லாம் சொல்ல சொல்றீங்க?
முத நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய கால் தட்டில். நான் அது வரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, அது என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
வான்கோழி என்ன சொன்ன, வான்கோழி பிரியாணி. முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. இறால்னா இறால் அப்படின்னா ஆறு வகை இறால்.
அது என்ன, நான் ஒரு பாட்டா கூடவாது. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
இறால்னா இறால் அப்படின்னா ஆறு வகை இறால் இருக்கும்.
டேய் சும்மாறா.
நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள
டேய் சும்மாறா.
எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. பெரிய மேசை முழுக்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
டேய் சும்மாறா சும்மாறா. அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.